வணக்கம், நான் உங்கள் சசிகுமார். இன்னைக்கு வந்து இந்த பன்னெண்டு லக்னத்தை பற்றி பேசிட்டு இருக்கும்போது காலச்சக்கரத்திற்கு எட்டாம் இடமான விருச்சிக லக்னம். இந்த விருச்சிக லக்னத்தோட குணாதிசயங்கள், அவங்களுக்கு எந்த தசை நடந்தால் யோகமாக இருக்கும், யாரை வழிபாடு பண்ணால் எந்த தெய்வத்தை யோகத்தை கொடுப்பார் அப்படின்றத பற்றி ஒரு சிறிய ஒரு நல்ல ஒரு விளக்கத்தை கொடுக்கலான்னு இருக்கேன். பொதுவாக விருச்சிக லக்னத்துக்காரர்களுக்கு லக்னத்தையும் லக்னாதிபதியும் பார்க்குறது விசேஷம். எல்லாரோட ஜாதகத்திலையும் நான் சொல்லியிருக்கேன். பொதுவாக லக்னாதிபதி தசை நடக்கணும், இல்லைன்னா லக்ன சுபரான அஞ்சு கூடியவன் ஏழு கூடியவன் ஒம்பது கூடியவன் தசை நடந்தால் அவங்க வாழ்க்கையில் நிச்சயமாக பல பல வெற்றிகளை கண்டுவார் என்று எல்லாருக்குமே பொதுவான விஷயங்கள் சொல்கிறோம். இது பெருசாக இந்த செவ்வாய் தசை, லக்னாதிபதி செவ்வாய், லக்னாதிபதி தசை செவ்வாய் தசை நடந்தால் நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டால் நல்லா தான் இருக்கும். ஆனால் அவங்க கடன்கள் நிறைய வாங்கக்கூடாது. லக்னாதிபதி அவனே ஆறுக்குடியவன், ருணரோக சத்துருக்குடையவன். கடனே வாங்கினால் கடனை அவ்வளோ சீக்கிரம் கொடுக்க முடியாது, பெரிய லாக்கில் போய் மாட்டிப்பான். இந்த கடன் பிரச்சனையை தீர்க்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா ஆறாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடம் வந்து உங்களுக்கு ஐந்தாம் வீடான குருவோட வீடு, குருவோட வீடு மீன வீடு, தனாஸ்தானாதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி குரு தசை உங்களுக்கு முழு சுபத்துவத்தை கொடுக்கிறார். வாழ்க்கையில் பல ஏற்றத்தை கொடுக்கிறார், பல லட்சிய சாதனைகளை புரிய வைக்கிறார். சரிங்களா? அவங்களுக்கு நல்ல மனைவியாக வருவாங்க. ஏன்னா கலத்திரக்காரர் ஏழாம் இடம் சுக்கிரன் இல்லையா? அதான் விருச்சிக லக்னத்துக்கு செவ்வாய் சுக்கிரன் சம்பந்தம் எப்பவுமே அன்பும் கலந்த காதலோடு இருப்பாங்க. கோபம் எங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும், கோபங்கள் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். சிடி சிடின்னு எப்போ பார்த்தாலும் இருப்பாங்க. சிடுமூஞ்சி சிங்கார்னு பேர் வாங்கிடுவாங்க அவ்வளோ சீக்கிரம் விருச்சிக லக்னத்துக்காரங்களாம். அப்படிங்களா? ஏன் அது வாச விருச்சிக ராசியாக இருந்தாலும் சரி லக்னமாக இருந்தாலும் சரி எல்லாருக்கிட்டையுமே ஒரு சுமூகமாக பேச மாட்டாங்க, டப்பு டப்பு டப்புன்னு பேசிடுவாங்க. அந்த பேச்சை வந்து கொஞ்சம் அவங்க இனிமையாக்கி கொள்ளுங்கள். ராஸ்தானாதிபதி வாக்குஸ்தானாதிபதி குரு, பூர்வ புண்ணியாதிபதி ஐந்தாம் இடம், பூர்வ குல தெய்வத்தை குறிக்கும். குலதெய்வ வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. குரு பகவானை வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. சிவன் கோயில் இருக்கிற குரு பகவான் வணங்கலாம், முருகர் கோயில் இருக்கிற குரு பகவான் வணங்கலாம். முருகர் கோயிலுக்கு தான் அடிக்கடி போனால் அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்துடும், தேவையான கடன்கள் அதிகமாகிடும். குரு வளர்த்துருவார். அதனால செவ்வாயோட ராசி தாங்க, செவ்வாய்னா முருகர் தாங்க, முருகர் வழிபாடு பண்ணலாமே அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க என்கிட்ட. இல்லைங்க, ஆறாம் இடம் வளர்த்துறோம் இல்லையா? ஆறாம் இடம் வளர்த்துனா கடன் வளர்த்துறோம், இல்லை தேவையில்லாத மருத்துவ செலவு, எதனா ஒரு உடம்புக்கு உடம்பு முடியாமல் இந்த மாதிரி எல்லாம் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு முருகரை குறைச்சிக்கணும். சிவ வழிபாடு பண்ணலாம். சிவனுடைய பத்தாம் இடம் தொழிற்ஸ்தானாதிபதி சிவபெருமானுக்கு பாலு தேனு வில்வ இலையால் அர்ச்சனை செய்தால், ஒரு சூரிய தசை நடக்கிறது யோக தசை, தொழிலில் வாழ்க்கை முன்னுக்கு வந்துடுவாங்க.
தொழிலில் ஒரு பெரிய வளர்ச்சி அடைவாங்க. ஆறே வருஷம்தான். இந்த ஆறு வருஷத்தில் தொழிலில் நல்ல ஒரு ரீச்சபிளாக வந்து ஒரு அதிகாரம் பதவி பதவி கூட ஓனர் ஓனராகவே இருக்க மாட்டாங்க, அவங்க ஓனர் ஆகிடுவாங்க. வேலையில் பொறு முழு பொறுப்பு அவங்களுக்கு தான் வந்துடும். அதிகாரம் பண்ணக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஒரு மேனேஜ்மெண்ட் இவங்ககிட்ட ஒரு கொடுத்தா அவங்ககிட்ட எப்படி வேலை வாங்கணும், எப்படி செய்யணுன்றத வித்தா வந்து தெரிந்தவர்கள் விருச்சிக லக்னத்துக்காரர்கள், விருச்சிக ராசிக்காரர்கள். ஏன் அதை நான் சொல்கிறேன்னா, சுக்கிர தசை ரொம்ப அருமையாக இருக்கும். சுக்கிரனும் ஏழாம் அதிபதி, கலஸ்திராஸ்தானாதிபதி, விரையாதிபதி. இருபது வருஷம் தசை, பத்து வருஷம் நல்லா இருக்கும், பத்து வருஷம் விரயங்கள் போகும், சுப விரயமாகும், சுபர் தான் உங்களுக்கு. இவர்களுக்கு நடக்கக்கூடாத தசை சனி தசை, புதன் தசை. சனி கூட பரவாயில்ல, மூணு நாலு கூடியவன் தாயாடுறான், தைரிய வீரியஸ்தானாதிபதி நாலு கூடியவன், அந்த அளவு ஓரளவு கெடுதல் பலன் செய்ய மாட்டார். ஆனால் புதன் தான் வந்து அஷ்டமாதிபதி, அவனே லாபாதிபதி. லாபத்தை கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு மாற்றி முடியும். அஷ்டமாதிபதி இல்லையா? அஷ்டமாதிபதியில் கையில் காசு இருக்கக்கூடாது, வருமானம் கொடுக்கக்கூடாது, தேவையில்லாத பிரச்சனையில் மாட்டிக்கிறது, வீண் வம்பு வழக்கு, இதெல்லாம் வந்து புதன் பகவான் தசை நடக்குதா அப்படின்னு பார்த்துங்க. அவங்க ஜாதகத்தை முதல்ல எடுத்து பார்த்து அவங்களுக்கு என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கின்னு அவனுக்கு புதன் தசை நடந்தால் அவனுக்கு துன்பத்தை தான் கொடுப்பான், துயரத்தை தான் கொடுப்பான். இவங்களாம் பெருமாளை கும்பிடக்கூடாது. அஷ்டமாதி எட்டுக்கூடிய வளர்த்துருவான். யாருன்னு தெய்வத்தையும் நான் குறை சொல்வதில்லை, எல்லா தெய்வத்தையும் வணங்கலாம். ஆனால் ஒரு ஒரு தெய்வத்துக்கும் ஒரு ஒரு கிரகங்கள் வேலை செய்ய ஆரம்பிச்சது. அப்போ புதன்கிழமை வேலைக்காம வேலைக்கு ஆவார், எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. புதன்கிழமையில வந்து பெருமாளை கும்பிட்டாலும் அவங்களுக்கு பிரச்சனை வரும், நிறைய வரும். எந்த முடிவுமே எடுக்கக்கூடாது. யோகமான கிழமை, அதிர்ஷ்டக்கிழமை வியாழக்கிழமை. வியாழக்கிழமையில் அவங்களுக்கு வந்து எந்த ஒரு தெய்வத்தையும் வணங்கினால் சிறப்பான பலனை தரும். முக்கியமாக குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணணும். குருவாக நினைக்கிற எல்லா தெய்வத்தையும் வழிபாடு பண்ணலாம். பிராமணருக்கு உதவி செய்யலாம். குரு வந்து பிராமணர் இல்லையா, அவங்களுக்கு உதவி செய்யலாம். அவங்களோட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளலாம். அவங்களுக்கு இருக்கிற வஸ்திர தானம், அவங்க கூப்பிட்டு ஒரு வேளை சாப்பாடு போடுறது, அவங்களுக்கு தான தர்மங்கள் கைகரியம் தர்மம் பண்ணுறது, அவங்களுக்கு எதனாலும் செய்யறது உங்களுக்கு நல்ல வளர்ச்சியை தரும். பெரிய பெரிய மாற்றத்தை, தனப்பிராப்தத்தை நிச்சயம் தரும். தனத்துக்காக கஷ்டப்படுறோன்னா தசாபுத்தி தான் மெயினாக பேசும். எல்லாத்துக்குமே தசாபுத்திகள் தான் பேசும். அவங்க எந்த ராசியாக இருந்தாலும் அந்த லக்னம் விருச்சிக லக்னமாக இருந்தால், அது யோக தசையாக இருந்தால் அவங்க வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றி பெறுவாங்க. இந்த ராகுகே கூட அதே மாதிரி தான் சார். லக் விருச்சிக லக்னத்திலே கேது இருக்காருங்க. ஒருத்தர் கேது உச்சம், நன்மை தான் செய்வார். தன்னோட சொந்த வீடு கிடையாது இல்லையா, அவங்க அதே வீட்டில் விருச்சிகத்தில் இருக்கிற கேது கெடுபலனை செய்ய மாட்டார், ஒரு பொழுதும் கெடுபலனை செய்ய மாட்டார். ஞானகாரகன், புத்திகாரகன், ஞானகாரகன், நல்ல அறிவாற்றல். ஏழு வருஷம் நல்லதுதான் நடக்கும். சில வந்து கேதுதாசல் நல்லா தான் இருப்பாங்க எனக்கு தெரிஞ்சு.
மற்ற எல்லாருக்கும் நான் சொல்ல வரல. விருச்சிக லக்னத்துக்காரர்களுக்கு நிச்சயமாக கேது மகாதசை நன்மையை செய்யும், சுக்கிர மகாதசை நன்மையை செய்யும், குரு மகாதசை மகா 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 உத்தமத்தை கொடுக்கும். உத்தமமான விஷயம் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். இது வந்து அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். குரு தசை, குரு தனத்தையும் புத்திரத்தையும் கொடுப்பான். தனகாரகன் புத்திரகாரகன் என்று அழைக்கப்படக்கூடிய குரு பகவான் பொன்னவன். பல பெயர்கள் உண்டு அவருக்கு. பதினாறு வருஷம் உண்மையிலே விருச்சிக லக்னத்துக்கு முழு சுபத்துவத்தை கொடுப்பான். வீடு, வண்டி, வாகனம், எல்லா விதத்தாலும் வளர்ச்சியும், அதிகாரம் பண்ற மாதிரி பதவி உயர்வு, இத்தனை அனைத்தையும் கொடுக்கக்கூடியவன். சனி தசை சுமாராக இருக்கும், புதன் தசை நல்லாவே இருக்காது, ஒரு பெரிய வளர்ச்சி இருக்காது. சுக்கிர தசை நல்லா இருக்கும். செவ்வாய் தசையும் அதே சமயத்தில் மீடியம் தான். சந்திர தசை சொல்ல பாருங்க, சந்திர தசை பாக்யாதிபதி தசை. இந்த சந்திர தசை விட உங்களுக்கு ரொம்ப குழப்பத்தை தான் கொடுப்பான். ஏன்னா சந்திரன் வீட்டில் தான் செவ்வாய் நீச்சமாகறார், செவ்வாய் வீட்டில் விருச்சிகத்தில் தான் சந்திரன் நீச்சமாகிறார். இப்படி ரெண்டு பேருமே பரிவர்த்தனை நீச்சனை அடையும் போது கண்டிப்பாக சந்திர தசையும் பெரும்பாலான பலனை கொடுக்கறதில்லை. ஆனால் கெடுபலன் கிடையாது, தந்தை தான் அவர். ஒன்பது கூடியவன் பாக்யாதிபதி, கெடுபலன் கிடையாது. அவர் நல்ல சாராம்சம் வாங்கி தசா நடத்தினால் வாழ்க்கையில் தந்தை மூலியமாக எல்லா விதமான பாக்கியத்தை நிச்சயமாக அனுபவிப்பார். அப்பா சொத்து சேர்த்து வைக்கலனாலும் பரவாயில்ல, சொத்து ஆட்டோமேட்டிக்காக வரும் உங்க பேரில். வீடு, இடம், வண்டி, வாகனம், வசதிகள் எல்லா பாக்கியங்களையும் அனுபவிக்க வேண்டும் என்றால் சந்திர மகாதசை நடக்கணும். சந்திரன் குழப்பத்தை கொடுப்பான், ஆனால் நன்மையை செய்வார். உங்களுக்கு அவர் பாக்கியாதிபதி, மனோகாரகன் தசை. சந்திர தசை நல்லா இருக்கும். சூரிய தசை நல்லா தொழில் வளர்ச்சியை ஏற்படுத்தும். குரு தசை தனப்பிராப்தத்தை கொடுக்கும். தனப்பிராப்தம் கொடுக்குற தசை வந்து அதிகமாக வந்து குரு தசை நடக்கணும் வாழ்க்கையில். அவர் கரெக்டான வயசு பீரியடில் வரணும். கிட்டத்தட்ட ஒரு அவர் இருபத்தெட்டு முப்பது வயசில் அவருக்கு குரு தசை நடந்துச்சுன்னா ஒரு பதினாறு வருஷம் நல்ல ஒரு பணம் சம்பாதிப்பார், சொத்து பத்தெல்லாம் சேர்த்து வைப்பார். ஃபியூச்சர் லைஃப் ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பாங்க. ஏன் திரும்ப திரும்ப அவர் சொல்கிறேன், இவங்க வணங்க வேண்டிய தெய்வமே வந்து குரு தட்சிணாமூர்த்தி. தட்சிணாமூர்த்தி குரு அல்ல, நவகிரகத்தில் இருக்கும் பிரகஸ்பதி வேலனே குருவே. அந்த குரு பகவான் வழிபாடு. குருவோட அதிதேவதை அவங்க. தட்சிணாமூர்த்திக்கு விளக்கு போடுங்க, குருவுக்கும் விளக்கு போடுங்க, வியாழக்கிழமையான் போடுங்க, குரு ஓரையில் போடுங்க, எந்த கிழமையிலும் போடலாம். வேழ குரு ஓரையில் போட்டால் அவருக்கு இப்போ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அவருக்கு சேர்ந்துடும். வெள்ளிக்கிழமை மட்டும் குரு ஓரையில் செல்லாதுங்க அப்படின்னு பத்திர பண்ணுற ராகாலம் வந்துடும், குரு வாரம் வந்துடும். எந்த கிழமையிலும் நீங்கள் போடலாம். குரு உங்களுக்கு எப்போவுமே கெடுபலை செய்ய முடியாது. குரு நீச்சமாக இருந்தாலும் மூன்றாம் இடத்து நீச்ச பங்க ராஜ யோகத்தை கொடுத்துருவார். அவர் சுபர், லக்ன சுபர். அவர் சுபர் வந்து எந்தெந்த இடத்தெல்லாம் பார்க்குறாரோ அஞ்சு ஏழு ஒன்பதை பார்க்கும்போது அது உங்களுக்கு எந்த இடம் இருந்தாலும் அந்த இடம் வளர்த்துரும். அந்த இடத்துல உங்களுக்கு பிரச்சனை வராது. உங்களை எப்படியோ பிரச்சனையை மாட்டியிருந்தாலும் அதை காப்பாற்றிடுவார்.
நிறைய கடன் இருக்குதுங்க. இந்த கடன் பிரச்சனையை எப்படி தீர்க்கணும்? குருவை வழிபாடு பண்ணுங்க. விருச்சிக லக்னத்துக்காரருக்கு கண்டிப்பாக கொடுப்பார். தொழில் சிறப்பாக இல்லைங்க, ஒரு இடமா உக்கார முடியல, அலைஞ்சு திரிஞ்சு நிற்கிறோம். தொழில் ஸ்தானாதிபதி சூரிய பகவான். சிவ வழிபாடு பண்ணுங்கள். சிவ கோயிலில் இருக்கிற சூரிய பகவானுக்கு நல்ல எண்ணெயில் கோதுமை தீபம் ஏற்றுங்க. தனம் தனம் வழங்கும் கதிரவா போற்றி, சூர்யா போற்றி, சுந்தரா போற்றி, வினைகள் கழிவாய் வெற்றிகளை குவிக்கும் ஆதித்திருதை. டெய்லி காலை சூரிய நமஸ்காரம், வெற்றிகளை குவிக்கும் ஆதித்திரின்னு சொல்லிட்டே இருங்க. தொழில் ஸ்தானம் வலுக்கும், தொழில் நல்லா இருக்கும். தொழில் மூலியமா அவன் பணத்தை வந்து நிறைய சம்பாதிப்பீங்க. பல விஷயங்கள் நடக்கும் தொழில் ரீதியாக. பணம் இருந்தால் எல்லாத்தையும் சாதிச்சிடலாம். உங்கள் பணத்தை கொடுப்பான். பகை கிடையாது. சூரியனும் செவ்வாய் பகை கிடையாது, குரு பகை கிடையாது. இவங்களாம் குருவோட அணியை சேர்ந்தவர்கள். தேவகுரு அசுரகுரு. உங்களுக்கு தேவகுருவாக வந்திருப்பவன் பிரகஸ்பதி வேலன். அந்த தேவகுருவை மனதார நினைத்து நெய் தீபம் ஏற்றி வந்தால், கொண்டகடலை போட்டு வந்தால் வியாழக்கிழமையில தனப்பிராப்தம் நிச்சயமா கிடைக்கும். எந்த விதமான தோஷங்களும் தீங்காது. குரு பார்க்க கோடி நன்மை விருச்சிக லக்னத்துக்கே. நிச்சயமா சொல்லுவேன், விருச்சிக லக்னத்துக்கு தான் அவர் முழு சூப்பர். எந்த லக்னத்துக்கும் அவர் குரு பார்க்க கோடி நன்மை. இவர் எந்த இடத்துல இருந்தாலும் சூப்பரா இருக்கும். குரு லக்னத்தையோ லக்னாதிபதியோ பார்த்து விட்டால் பல பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடுவாங்க. கோச்சாரத்துல குரு விருச்சிகத்தை தான் பார்த்துட்டு இருக்கார், விருச்சிக ராசி தான் பார்த்துட்டு இருக்கார். இப்போ அடுத்து மிதுனத்துக்கு போனாரா, ஐயோ கெட்டது நடப்போம் எட்டாம் இடத்துலயே, அப்படி இல்லை கிடையாது. எந்த நிலையிலே பார்த்தாலும் அவர் சுபத்தன்மை வந்துடும். அவருடைய ஏழாம் பார்வையா குடும்பஸ்தானத்தை தனுசை பார்ப்பார். அப்போ குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும், தனப்பிராப்தம் நல்லா இருக்கும், வர வேண்டிய இடத்துல காசு வரும். கொடுக்காதவன் கொடுப்பான், இவர் கொடுக்க வேண்டியதை கொடுப்பாரு. எப்பவுமே அவரோட பார்வை தான் குரு இருக்கிற இடத்தை விட பார்வையிட தான் பலன் தான். ஹண்ட்ரட் பர்சன்ட் பாஸ் பல்பு மாதிரி அவர் பிரகாசமாக தெரியும். லக்னத்தையோ லக்னாதிபதியோ தாம் செய்கிற தப்புகள் வெளியே தெரியாது, நாட்டி கொடுக்க மாட்டார் குரு. நன்மை செய்வார், முக சுகத்துவத்தை தரும். வாழ்க்கையில் வசதி வாய்ப்பாக இருக்கிற மாதிரி வெளியே பிரகாசமாக காட்டுவார் குருவர். குரு இந்த லக்னத்துக்கு சுபத்துவத்தை கொடுப்பவரே. புத்திக்குடையவன் இந்த லக்னத்துக்கு, விருச்சிக லக்னத்துக்கு புத்திக்குடையவன், தனத்துக்குடையவன், குடும்பத்துக்குடையவன், இப்படி எல்லாத்தையுமே குருவை பற்றி நான் பெருமையாகவே சொல்லலாம் விருச்சிக லக்னத்துக்கு. அதனால செவ்வாய் தசை வரும்போது கடன் வந்து வாங்காதீங்க. கடன் வாங்கினா கொடுக்க முடியாது. ஒரு கடன் அடைக்கும், இன்னொரு கடன் வாங்க வேண்டியது, இன்னொரு கடன் அடைக்கும், பணம் ரொட்டேஷன் பார்த்துட்டே இருக்கணும். அப்பதான் அவங்க சந்தோஷமா இருப்பாங்க. வாக்குஸ்தானாதிபதி குரு. வாக்கு பணிவாக பேசுங்க. தரங்க தரங்க, தரமாட்டேன்னு யார்ட்டையும் சொல்ல, கடன் கொடுத்துருங்க. முடிஞ்ச அளவு வியாழக்கிழமை மேக்ஸிமம் கொடுப்பாங்க. உங்களாம் சூப்பராக வேலை செய்வாங்க. உங்களுக்கு வியாழக்கிழமையில கொடுக்க முடியாத கடன் நான் ஒன்றரை மூணு ராகாலம் வந்துடும், அப்படியே கொடுத்துட்டே கொடுத்துருவீங்க கருத்தை.
வியாழக்கிழமையில் ஒன்றரை மூணு ராகு காலம். ஒன்றுலேருந்து ரெண்டுக்குள்ளே குருவாரம் வரும். அந்த குருவாரம் கூட நீங்கள் கடனை கொடுத்துருங்க ஒரு துளி. ஆனால் அப்போ வரான் அப்போ வரான் அழ வைக்காமல் கடனை சீக்கிரம் கொடுக்குறே வாங்க. நிச்சயமாக அவங்க உங்களை எந்த ஒரு அசிங்கமும் வந்து படுத்த மாட்டார். குருவாக்க கோடி நன்மை விருச்சிக லக்னத்துக்கு நிச்சயமாக சில வெற்றிகளை தரும், சந்தோஷத்தை தரும், வாழ்வில் வசதி வாய்ப்புகளை தரும். அப்படிங்களா? குரு பயிற்சியை பற்றி நீங்கள் கவலையே படக்கூடாது. கோச்சார குருவில் வந்து இங்கே மாறிட்டாரு, அங்கே மறைஞ்சிட்டாரு, எங்கே இருந்தாலும் அவரோட பார்வை பலன் உங்களை பலப்படுத்தும், வளப்படுத்தும், வளர்ச்சியை ஏற்படுத்தும் என்று சொல்கிறார். யாரும் ஒன்றும் இல்லை, அவங்க வழிபாடு மட்டும் பண்ணுங்க. அவங்க தசைக்கு ஏற்ற மாதிரி வழிபாடுகள் செய்து கொண்டால் நல்லா இருக்கும். முக்கியமாக குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. அதன் பிறகு கண்டிப்பாக குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. தொழில்ஸ்தானம் நல்லா இருக்குன்னா சிவ வழிபாடு பண்ணுங்க. குடும்பம் நல்லா இருக்கணும், மனைவி ஒத்துமையாக இருக்கணும், சண்டை சச்சரவு இல்லாத இருக்கணும்னு மகாலட்சுமி வழிபாடு, தாயார் சந்நிதி, அம்பாள் வழிபாடு, இதெல்லாம் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமையாக இருப்பாங்க, வளர்ச்சியாக இருப்பாங்க, வசதிகளோடு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிக்கிறேன். எல்லோரும் தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க, தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க. இல்லை வேறு எந்தையுமே செய்ய சொல்லல. அந்தந்த நேரங்களில் அந்தந்த வழிபாடு அந்தந்த கிழமைகளில் செய்தாவே வாழ்க்கையில் பெரிய வளர்ச்சி வரும். இல்லைங்களா? ஜாதக ரீதியான சந்தேகம் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு ஃபோன் செய்து கொள்ளுங்கள். சரிங்களா? மக்கள் தங்கள் சொந்தங்கள் சூழ இன்பமாக வாழ வேண்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நன்றி, வணக்கம்.